Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வெண்ணெய். இதில் வந்து நான் சால்ட்டு வெண்ணெய் தான் காய்ச்ச போகிறேன். இது வீட்டில் பால் ஏடு எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேகரித்து ஒரு டிஃபன் கேரியரில் போட்டு வச்சுட்டு வச்ச வெண்ணெய் தாங்க. அதில் நல்லா மிக்சியில் எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து இந்த ஆவின் பால் வச்சுருக்கோம் இல்லைங்களா, பேக்கெட் பால், அதில் வந்து கெட்டியான கொழுப்பு நிறைந்த பால் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் வெண்ணெய் நிறையா வரும். ஆவின் பேக்கெட்டில் வெண்ணெய் வந்தாலும் அது வந்து நம்ம மிக்சியில் அடி அடின்னு அடிக்கணும். நமக்கு வந்து வீடியோவில் பார்க்குறச்ச வந்து சீக்கிரமாக அடித்து உடனே வெண்ணெய் கிடைக்கிற மாதிரி அப்படி கிடையாது. இது நான் வந்து ஒரு மா ஒரு மாதமாக சேர்த்து வச்சு மிக்சியில் அடி அடி அடின்னு அடித்தேங்க. நான் அடித்து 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 தான் சேகரித்த வெண்ணெய் அது. அந்த டைம் போட நேரம் இல்லை. இந்த வாட்டி ஐயப்பன் பூஜை அந்த மாதிரி நிறைய விசேஷங்களுக்கு போனதால் அந்த வெண்ணெயை எடுத்து வச்சுருந்தேன். அந்த வெண்ணெயில் தான் நான் இப்போது உப்பு வெண்ணெயாக காய்ச்ச போகிறேன், சால்ட்டு பட்டர் காய்ச்ச போகிறேன். எப்போவுமே பசும்பாலில் வந்து நிறையா வெண்ணெய் எடுத்து வச்சிங்கன்னா அதில் நல்லா ஈஸியாக காய்ச்சலாம். நான் ரெண்டு முறை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆவின் பால், அதாவது திக்கான பாலில் நம்ம காய்ச்சறது வந்து ரொம்ப நேரம் ஆகுது. அதுலேருந்து ஏடு எடுத்து வெண்ணெய் அடிக்கும்போது மிக்சியில் ரொம்ப நேரம் அடிக்க வேண்டி இருக்குங்க. அதே நீங்கள் பசும்பாலில் இருக்கிறத ஏடை கலெக்ட் பண்ணி வச்சு அதில் நீங்கள் பண்ணும்போது நல்லா ஈஸியாக வெண்ணெய் வந்து கிடச்சிடுது. என் டாட்ரு, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுப்பேன். என் டாட்டர் வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து பசும்பால் கிடைக்கிறதால அவங்க அதில் நான் வந்து ஏடு எடுத்து வச்சு வெண்ணெய் ஒரு கால் கிலோ வெண்ணெய் வந்தது. ஈஸி மெத்தடில் அவங்க காய்ச்சினாங்க. நான் இந்த மாதிரி பசும்பால் வாங்கும்போது அதில் வெண்ணெய் சேகரித்து வச்சு அதில் காய்ச்சறது எப்படின்னு நான் இன்னொரு வீடியோ பதிவிடுறேன். இது வந்து நான் ஆவின் பாலில் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து காய்ச்சின வெண்ணெய். இது ஃப்ரிட்ஜில் தாங்க வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், அதாவது கொழுப்பு நிறைந்த பால், அதிலேருந்து எடுக்கப்பட்ட வெண்ணெய் இது. அது கொஞ்சம் லாங் ப்ராசஸ்ஸு. வெண்ணெயை மிக்சியில் அடிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அதில் வந்து சுற்றி வேற அந்த வெண்ணெய் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். இப்போ இது வந்து நான் சால்ட்டு போட்டு காய்ச்ச போகிறேன். பாருங்கள், இப்போ நல்லா நுரைச்சி வரட்டும். எங்கள் அம்மாலாம் அந்த காலத்தில் ஒரு கிலோ ஆவின் வெண்ணெய் எடுத்து காய்ச்சுவாங்க. எங்கள் மாமியார் வந்து அவங்க வந்து இதே நம்மளை மாதிரி பசும்பாலில் வெண்ணெய் எடுத்து காய்ச்சுவாங்க. கடையில் கிடைக்கிற நெய்யுக்கும் நம்ம காய்ச்சி எடுக்கிற நெய்க்கும் நல்ல வித்தியாசம் இருக்குங்க. இது நல்லா ருசியாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரெண்டும் நல்லாயிருக்கும். ஆனால் இதில் வந்து வித்தியாசம் நல்லா தெரியும். இது நல்லா நுரைச்சி வரட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா நுரையிட்டோம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நுரைக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி நுரைச்சி வரட்டும்.
சால்ட்டு பட்டர்ன்னு சொன்னேன் இல்லைங்களா, நம்ம சால்ட்டு வெண்ணெய் தான் காய்ச்ச போகிறோன்னா அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, உப்பு கரையிற அளவுக்கு நம்ம கிளறி கொடுத்துட்ருக்கலாம். நல்லா உப்பு கரைஞ்சி வரணும். மேலே நுரைச்சி வரும்போது முருங்கீரையோ இல்லை கருவேப்பிலையோ போட்டு தாளிச்சிடலாம். நல்லா கம கமன்னு வாசனை வரும். இது வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு ஊற்றிக்கலாம். ஸ்வீட் செய்கிறதுக்கெல்லாம் இந்த நெய் நம்ம யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா சால்ட் சேர்க்குறோம் இல்லைங்களா. பார்த்திங்கன்னா இப்போ உப்பு எல்லாமே கரைஞ்சாச்சு பாருங்கள். இப்போது நல்லா நுரைச்சி வர ஸ்டேஜில் முருங்கீரை இல்லாட்டினா கருவேப்பிலை, இவ்வளோ முருங்கீரை போடுறோம் இல்லைங்களா, அதை நல்லா சுருங்கி வந்துடும். தண்ணி இல்லாமல் அலம்பி எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா முறுமுறுன்னு வறுப்பட்டு வரட்டும். இந்த முருங்கீரை நெய் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கீரை பார்த்தீங்கன்னா லைட்டாக பொரி பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இது நல்ல சாதத்தில் ஊற்றி சாப்பிட இந்த உப்பு நெய் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கீரை எல்லாம் பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போது நெய்யை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இந்த முருங்கீரையை எடுத்துக்கலாம். பாருங்கள், நெய் எவ்வளோ நுரைச்சி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கீரையெல்லாம் நம்ம வடித்து எடுத்துடலாம். ஒன்று ரெண்டு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். அப்படியே இருக்கட்டும். அடியில் பாருங்கள், உப்பு வந்து படிவமாக படிஞ்சிருக்கு பாருங்கள்.
சுலபமான முறையில் உப்பு நெய் காய்ச்சியாச்சு. இது சாதத்துக்கெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்கும். ஸ்வீட்டுக்கு பயன்படுத்த முடியாது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.